Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பிடித்ததும் புரிந்ததும். உங்கள் மாமியாருக்காக தான் நான் இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போனேன்னு மாமனார் இன்னைக்கு மருமக கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்க. என்ன கதை கேட்போமா? பிடித்ததும் புரிந்ததும். ஏங்க, இன்னைக்கு அப்பா ஃபோன் செய்திருந்தாரு, நாளான்னைக்கு காலையிலேயே வர்றாங்களாம் என்றேன். உங்க அப்பாவா? இல்லைங்க, உங்க அப்பா. என் மாமனார். குமாரின் முகம் பளீரென்று விளக்கு போட்டது போல் பிரகாசமானது. அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கொள்வதே ரொம்ப குறைவு. ஆனால் பாசம் என்னவோ வேற லெவல். பெத்த புள்ள எங்ககிட்ட சொல்ல மாட்டாரு, மருமக உனக்கு தான் சொல்லுவாரு என்றார் குமார். ஆமாம், வீட்டுக்கு வந்தா வேலை வேலைக்கு பண்ணி போட்டு நல்லா யாரு கவனிச்சிருப்பாங்களோ அவங்க கிட்ட தானே சொல்லணும். அதோட ஒரு நட வந்துட்டு போங்க, ரொம்ப நாளேச்சுன்னு நீங்களா கூப்பிட்டீங்க, நான் தானே கூப்பிட்டேன் என்றேன் சிரித்தவாறே. என் மாமனார் கடைசியாக வந்து போய் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் ஆகிவிட்டன. போன முறை வந்தபோது மனைவியுடன் வந்தார். என் மாமியார் மாரடைப்பால் காலமாகி 4 மாதங்களாகிவிட்டன. பின்னர் வீட்டோடு இருந்து சமைத்து போட உறவுக்கார கிழவி ஒருத்தியை அமர்த்தியாயிற்று. மனைவி போன பின் இப்போதுதான் முதன்முறையாய் தனியா இங்கே வருகிறார். மாமனார் கிராமத்துவாசி. ரயில்வேயில் வேலை பார்த்து ஊர் ஊராய் சுற்றிய அவர் 45 வயதுக்கு மேல் வேலைக்கு முழுக்கு போட்டுவிட்டு தான் பிறந்த கிராமத்திலேயே செட்டிலாகிவிட்டார். அவருக்கு கிராமத்து வாழ்க்கை தான் பிடிக்கும். பரம்பரை சொத்தான நிலம், புலன்கள், தோட்டம், துறவு எல்லாம் அவரே மேற்பார்வை பார்த்து நிர்வாகம் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆனால் என் மாமியார் வேறு விதம். அவர் வேறு வழியில்லாமல் கிராமத்து வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு கூட்டு குடும்பத்தில் தன் மாமனார் மாமியாரோடு காலம் தள்ள வேண்டியதாய் இருந்தது. இதெல்லாம் நான் அறிந்த கதைகள். அப்பாவுக்கு ரூமை ரெடி பண்ணிட்டியா? அவருக்கு பிடிச்ச காய்கறி எல்லாம் வாங்கி போட்டுட்டியா என்றார் குமார். எல்லாம் தோரணையா கேட்பீங்க, கூட மாட ஒரு ஒத்தாசையும் பண்ண மாட்டீங்க. நீங்க சொல்லிதான் நாங்க செய்யணுமாக்கும் என்றேன். நாங்க செஞ்சாலும் நீங்க சரின்னு ஒத்துக்கிடுவீங்களாக்கும்? இது குத்தம் அது குறை நானா கேட்டேன்? என் பாட்டுக்கு என் வழியில நானே பண்ணிக்கிறேன். நீங்க ஒத்தாசைக்கு வந்தா இடைஞ்சல் தான்னு பேசுவ, அதையும் நான் கேட்டுக்கணும் என்றார் குமார். நான் வாயை கோணி காட்டிவிட்டு சிரித்து கொண்டேன். அதென்னவோ சரிதானே. என்ன இடக்காய் பேசினாலும் குமாருக்கு என்னை பற்றி உள்ளூர பெருமைதான். எனக்கு பட்ட படிப்போ வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆசையோ கிடையாது. நான் ஒரு சிறு நகரில் கட்டுப்பெட்டியாய் இளமையில் வறுமையும் போதமையும் பழகியே வளர்ந்தவள். எனக்கு சமைக்கவும் குடும்பத்தை நிர்வகிக்கவும் தான் தெரியும். அது பிடிக்கவும் பிடிக்கும். எனக்கே நாக்கு நீளம். சின்ன வயதில் சாப்பிடாத குறையை தீர்க்க எனக்கு பலவித பதார்த்தங்கள் செய்து சாப்பிட பிடிக்கும். யூடியூபில் பார்த்து விதவிதமாய் சமைப்பதில் ஒரு குஷி. குமாரும் சாப்பாட்டு பிரியர்தான். நான் பிறர் முன்னால் கணவரை பேர் சொல்லியோ வாடா போடோ என்ற பேச மாட்டேன். நீ ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்க வேண்டியவ.
ஒரு அத்தை பாட்டியை பார்த்து எனக்கு கல்யாணம் கட்டி வச்சிட்டாரு என் அப்பா என்று குமார் விளையாட்டாய் புலம்பினாலும் உள்ளூர் அவருக்கு என்னுடைய அந்த கால பெண்டாட்டி குணம் ரொம்பவே பிடிக்கும். என் மாமனார் தான் எங்கள் குடும்ப கஷ்டம் அறிந்து தூரத்து உறவுக்கார பெண்ணான என்னை இவருக்கு கட்டி வைத்தார். முழு கல்யாண செலவையும் அவரே செய்தார். என் இன்றைய உயர்ந்த வாழ்க்கை அவர் போட்ட பிச்சை. மாமா, சமையல் எப்பவோ ரெடி, நீங்க எப்ப வேணும்னாலும் சாப்பிடலாம் என்றேன். நீ சாப்பிட்டியா? ஆச்சு மாமா. அதான் போன தடவையே கராரா சொல்லிட்டீங்களே என்றேன். அதாம்மா சரி, நானும் குளிச்சு கிழிச்சு சிவபுராணம் திருவாசகம் படிச்சு என் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட உட்கார 10:30 11 ஆயிரும். நீ பட்டினியா காத்திருந்தானா எனக்கு சோறு போடும்போது உனக்கு கோபம் கோபமா வரும். நான் சிரித்து விட்டு உள்ளே போய்விட்டேன். அவர் சொல்வது யதார்த்தம் தானே. 10:45க்கு சாப்பிட உட்கார்ந்தார். என்னம்மா சமையல் என்றார். உங்களுக்கு பிடிச்ச சொதி குழம்பு, புடலங்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், அப்புறம் ஜீரக ரசம், தயிர், கிடாரங்காய் ஊறுகாய் என்றேன். அப்படியா, எனக்கு பிடிக்கும்னு ஆறு சொன்னாங்க? போன தடவை அதுக்கு முந்தின தடவை வந்தப்போல்லாம் அத்தையும் கூட வந்தாங்களே, அவங்க சொல்லிதான் தெரியும். மாமனார் பெரிய ஆர்வத்துடன் சாப்பிட்ட மாதிரி தெரியவில்லை. ஏன் மாமா, அத்தை வைக்கிற மாதிரி இல்லையா நான் சமைக்கிறது? சரியா சாப்பிடலையே என்றேன் ஆதங்கத்துடன். உன் கைமணம் எனக்கு தெரியாதாமா, எல்லாம் நல்லாதான் பண்ணுற என்றவாறே கை கழுவ எழுந்து போனார். ஆனால் எனக்கு எங்கோ ஏதோ சரியில்லை என்று பட்டது. மறுநாள் பாதி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மாமனார் கேட்டார், ஏமா காலையிலேயே சமையல் கட்டுல இருந்து என்னவோ வடகத்தி சப்ஜி வாசமெல்லாம் அடிச்சது, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கின மனம் என் மூக்குல வந்து கிறக்கமா அடிச்சது, இப்போ இலையில ஒன்னத்தையும் காணமே. அந்த கால கீரை கடைசலும் பூசணி கூட்டும் வத்த குழம்புமாயில இருக்குது என்றார். நான் திகைத்தேன். பூண்டு போட்டு சமைச்சதெல்லாம் தான் உங்களுக்கு பிடிக்காதே மாமா. ஆறு சொன்னா அப்படி? அத்தை தான் சொல்லியிருக்காங்க. பின்ன உங்க புள்ளையா சொல்லுவாரு? அவருக்கு இதெல்லாம் ஏதாவது கவனிக்க தெரியுமா என்ன? ஓ சரி சரி, கதை அப்படி போகுதா என்றார் மெதுவாக. நான் ஒன்றும் புரியாமல் குழம்பி நின்றேன். மாமனார் சாப்பிட்டவாறே சுபாவ குணம் மாத்த முடியுமா என்ன என்று ஏதோ தமக்குள் சொல்லிக் கொள்வதைப் போல சொல்லிக் கொண்டார். லேசாய் சிரிக்கவும் செய்தார். இன்னைக்கு என்ன ரசம்? வேப்பம்பூ ரசம். இதையும் உன் மாமியால் சொன்னாலாக்கும். ரசம் வேணாம், சோத்தை போட்டு மோரை ஊத்து என்றார். நான் உள்ளே போய் ஒரு பாத்திரத்தை எடுத்து வந்தேன். மாமா, பிள்ளைங்களுக்கு மத்தியானம் டிஃபன் பாக்ஸுக்காக வெஜ் புலாவ் செஞ்சு வச்சேன், கொஞ்சம் பாக்கி இருக்கு, டேஸ்ட் பார்க்குறீங்களா என்றேன். இதை முன்னாடியே சொல்லக்கூடாதா? போடு போடு என்றார். ஆவலாய் சாப்பிட்டு விட்டு பலே பலே என்றார். குழம்பினேன். மாமனார் சாப்பிட்டு முடித்து தம் அறைக்கு போனவர், செல்வி கொஞ்சம் வந்துட்டு போமா என்று குரல் கொடுத்தார். போனேன். உட்கார சொன்னார். எனக்கு விஷயம் புடிபட்டு போச்சு. உனக்கு தான் குழப்புது இல்லையா? சொல்றேன். நீ 2 நாளா எனக்கு பிடிச்சதுன்னு பண்ணி போட்ட எல்லாமே உன் மாமியாருக்கு பிடிச்ச ஐட்டமே தவிர எனக்கு அதிலெல்லாம் பெரிய சுவாரஸ்யம் கிடையாது. நான் சின்ன வயசுல வடக்கே எல்லாம் சுத்தி வேலை பார்த்தவன். எனக்கு சப்பாத்தி, ஆலு மட்டர், பன்னீர் பட்டர் மசாலா, ஆந்திரா கோங்குரா சட்னி, மைசூர் மசாலா தோசை இதெல்லாம் தான் கூடுதல் ருசி என்று சொல்ல ஆரம்பித்தார்.
அதுல பாரு, உன் மாமியாளுக்கு அந்த கால சமையல் தான் பிடிக்கும். அவளுக்கு ஏனோ பூண்டு மணமே பிடிக்காது, இஞ்சியும் பிடிக்காது. செஞ்சு செஞ்சு பழகின ஐட்டம் எல்லாம் பிரமாதமா செய்வா. ஆனா புதுசா ஒன்று செய்யின்னா மனசு வராது, வணங்காது. கத்துக்கிட்டு செய்ய சாமர்த்தியமும் போதாது. சரியா வரலன்னா நான் குத்தம் சொல்லுவேன்னு பயம். கேட்டியா என்றவர் பெருமூச்சு விட்டார். போவட்டும் போவட்டும், உன் மாமியாலும் பாவம் தான்னு வச்சுக்க. அவ என் பிடிவாதத்துக்காகத்தான் கிராமத்துல வந்து செட்டிலானா. சும்மா சொல்லக்கூடாது. வயசான என் அப்பா அம்மாவை நல்லா வச்சு பார்த்துக்கிட்டா. மனுஷனுக்கு நன்னி வேணுமில்ல, அதான் அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு எனக்கும் பிடிச்சதா ஆயிப்போச்சு. அவளுக்கு பிடிச்சதை தான் நீ சமைக்கணும். ஆனா அதை சொன்னா அவ கௌரவம் போயிரும். அதுக்காக இதுதான் உன் மாமனாருக்கு பிடிக்கும், பூண்டு மசாலா எல்லாம் அவருக்கு ஒத்து வராதுன்னு உன்கிட்ட கதை கட்டியிருக்கா. எனக்கு இப்போது புரிந்தது, நன்றாகவே புரிந்தது. நானும் ஒரு பெண்தானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாமியார் தனக்கு பிடிச்சதை எப்படி சொல்லி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் நிறைய மாமியாருங்க இப்படி தான். அவங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உன் மாமனாருக்கு அது பண்ணால் பிடிக்காது, இது பண்ணால் பிடிக்காதுன்னு மருமகளோட மனசில் ஏற்றி விட்டுருவாங்க. கடைசியில் இந்த மாமியார் போனதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த மாமனாரோட சாப்பாடு ருசி என்னங்கிறது. நல்ல வேளை இந்த மாமனாரே கூப்பிட்டு சொல்லிட்டாரு. நிறைய கணவர்மார்கள் இந்த மாதிரி மனைவிக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த ஸ்டோரியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.